அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல்கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். சென்றைய பதிவில் நாம் ஞானசரியையின் மூன்றாவது பாடலை பார்த்தோம். இன்று ஞானசரியையின் நாலாவது பாடலை பார்க்க இருக்கிறோம். இதுவும் மிகவும் சிறப்பான அருமையான பாடல். படிக்கிறேன், பின்பு அதன் விளக்கத்தை பார்ப்போம். கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே, நீர் கழித்ததெல்லாம் வீணே, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே, உலகியலீர் இதுவரையும் உண்மை அறிந்திலீரே, விண்டதனால் என் இனி நீர் சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருள் நன்கு உணர்ந்தே எண்டகு சிற்றம்பலத்தே எந்தை அருள் அடைமின் இரவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே. இதான் பாடல். என்ன சொல்கிறாரு? கண்டதெல்லாம் அனித்தியமே அப்படின்னா, நம்ம இன்றைக்கி இந்த உலகியல் வாழ்க்கையில் நாம் காண்கின்ற காட்சிகள் இது எல்லாம் அனித்தியம் அப்படின்றாரு. அனித்தியம்னா இதெல்லாம் உண்மை இல்லை, மாயை. இதெல்லாம் இந்த தோற்றத்தில் வந்து பார்க்குறதுக்கு வந்து எல்லாமே கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம வந்து இதை தான் வந்து ஒரு வாழ்க்கைன்னே நினச்சிட்டு எல்லாத்தையும் பார்த்து இன்பம் நம்மளாம் நினச்சிக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையில் அது எல்லாம் அனித்தியம். உண்மையாக நம்ம எதை காணணும் அப்படின்னா, அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை, அந்த அருள் ஒளியை உள்ள ஆன்மாவுக்குள்ளே ஜோதியுள் ஜோதியாக அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த உள்ளேயே சிற்சபையிலேயே மனசை வச்சு நம்ம எல்லாத்தையும் அங்கேயே செஞ்சு உள்ளே வந்து அந்த அருட்ஜோதி நடம் நடம்னு சொல்லுவார். அந்த ஒளி வந்து உள்ளே வந்து ஆன்மாவில் வந்து நம்ம ஆன்மாவை எதுன்னு தெரிஞ்சு சிற்சபையில் ஆன்மாவை நம்ம உணர்ந்து அதுக்குள்ளே ஜோதியாக இருக்கக்கூடிய அந்த அருட்பெரும் ஜோதி, அந்த ஜோதியை தான் காணணும். அந்த காட்சி தான் நித்தியமானது. நம்ம இங்கே உலகியலில் நம்ம பார்க்குற இந்த காட்சிகள் எல்லாம் அனித்தியம். இதைத்தான் அங்கே சொல்ல வர்றார். கேட்டதெல்லாம் பழுதே. நம்ம இங்கே உலகியலில் கேட்குறோம் எத்தனையோ விதமான பாடல்கள், இசைகள், பலவிதமான மற்றவங்க பேச்சு, எது எதையோ கேட்குறோம். இதெல்லாம் பழுதானது. ஏன் இதெல்லாம் பழுதானது அப்படின்னா, நம்ம இந்த சன்மார்க்க சங் சன்மார்க்கத்தில் பயணித்து இந்த அருள்நிலையில் போகும்போது உள்ளே வந்து அந்த ஜோதியை பார்த்து உள்ளேருந்து இந்த அமுதம்லாம் ஊறப்பெற ஊறப்பெறும்போது பரநாதம், பரவிந்து பரநாதம்னு சொல்லுவார். உள்ளே வந்து பரநாத ஒளி, அதாவது ஏழு விதமான ஒலிகள் கேட்கும் அப்படின்னு சொல்லுவார். ஓம்கார நாதம் அப்படின்னு சொல்லுவார். ஓம்ன்ற சவுண்டு, பறை ஓசை, அந்த உடுக்கை மாதிரி ஓசை, சலங்கை ஓசை, இந்த மாதிரி பலவிதமான ஓசைகள் வந்து உள்ளே கேட்குமா. அதை வந்து நம்ம ஊன்றி கேட்டு அது வந்து அந்த அனுபவம். இப்போ நம்மளுக்குலாம் ஏதோ ஓசை கேட்குதா? ஒன்றும் கேட்குறதில்ல. நம்ம புறத்துலேயே தான் இருக்கிறோம். புறத்தில் உள்ள ஓசைகளை கேட்டுக்கிட்டே தான் நம்ம இருக்கிறோம். இந்த இதெல்லாம் இதெல்லாம் கேட்டோம்னா இதெல்லாம் பழுதான விஷயங்கள். இதனால் ஒரு யூஸும் இல்லை. நம்ம கேட்க வேண்டியது பரநாதம். உள்ளே வந்து அந்த ஒளியெல்லாம் உள்ள ரொம்ப உன்னிப்பாக கேட்கும்போது அதை அப்படியே கேட்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஒரு ஸ்டேஜில் வந்து அதே வந்து நம்ம மற்ற வேலைகள் செஞ்சிகிட்டு இருக்கும்போது உள்ளே வந்து அந்த அந்த நம்மளுக்கு அந்த உணர்வு, அந்த ஒளி, இந்த ஒளியை வந்து நம்ம உணர முடியும். ஸோ அதனால் இந்த கேட்பு எல்லாம் பழுதானது. கற்றதெல்லாம் பொய்யே. நம்ம இன்றைக்கி எம்பிபிஎஸ் படிக்கிறோம், பிஇ படிக்கிறோம், பிஹெச்டி பண்ணியிருக்கோம், பலவிதமான வேலைகளில் போய் ஐடியில் போய் ஒர்க் பண்ணுறோம். இது எல்லாம் உலகியல் படிப்பு. இது அவசியம்தான். இன்றைக்கி வந்து நம்ம உலகியல் இங்கே வாழ்கிறதுக்கான படிப்பு. இந்த படிப்பை வச்சு பொருள் ஈட்ட முடியும். ஆனால் அவர் சொல்கிறது வந்து எதை கற்கணும்னு சொல்கிறாருன்னா, சாகாத கல்வி, அதுதான் கல்வின்றார். மற்ற நீங்கள் படிக்கிறது எல்லாமே வந்து ஒன்றுக்கும் உதவ போகிறதில்ல. ஏன் அப்படின்னா, இப்போ இந்த எம்பிபிஎஸ் படித்தவங்களும் பிஇ படித்தவங்களும் எல்லாருமே மரணித்து தான் போகிறாங்க. ஸோ இது வந்து சாகும் கல்வி. இதெல்லாம் படித்து நீங்கள் பொருள் ஈட்டிட்டு எல்லாமே இருப்பீங்க. ஆனால் எல்லா வசதி வாய்ப்போடு இருப்பீங்க. ஆனால் ஒரு நாள் மரணித்து இந்த உலகத்தை விட்டு போகிற மாதிரி தான் வரும். அவர் சொல்கிறது இதுவும் இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு அதை கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் நத்திங். நீங்கள் படிக்க வேண்டியது சாகாத கல்வி. சாகாத கல்விக்கு என்னென்ன சொல்லியிருக்காரு? சுத்த சுத்த சன்மார்க்கத்துக்கு வந்தால் உணவு முறை, உறக்க முறை, உடல் உறவு முறை, பயம் இல்லாத நிலை, அவர் சொன்ன மாதிரி ஒழுக்கங்களை ஃபாலோ பண்ணி நம்ம அதில் பயணித்துட்டே வரும்போது நம்ம வந்து மரணமில்லா பெருவாழ்வை நோக்கி போகிறோம் பார்த்தீங்களா? அதுதான் உண்மையான கல்வி. அது எப்படின்னு நம்ம கற்றுக்கிட்டு அதில் போய் நம்ம வெற்றி பெற்று வள்ளல் பெருமான் மாதிரி ஆகிறோம் பார்த்தீங்களா? அதுதான் உண்மையான கல்வி. இந்த நம்ம மற்ற கல்விகள் எல்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் பொய் அப்படின்றார். நீர் கழித்ததெல்லாம் வீணே. நம்ம சந்தோஷமாக அங்கே போய் என்ஜாய் பண்ணேன், வெளியே போய் சுற்றி பார்த்தேன், உலகத்தை சுற்றினேன், ஏரிக்கு போனேன், அங்கே போய் மலை மேலே ஏறி போய் அட்வென்ச்சர் பண்ணேன், ஃபேண்டசி, எதோ ஏதோ நம்ம பண்ணுறோம். இதெல்லாம் களிப்புன்னு சொல்லிட்டு இப்போ அருமையான படம் பார்த்தேன், மேட்ச்சு பார்த்தேன், கிரிக்கெட் மேட்ச்சு பார்த்தேன், அது பார்த்தேன், இதெல்லாம் வந்து நீர் கழித்ததெல்லாம் வீணே. இதுலெல்லாம் இப்போ பாருங்கள், நீங்கள் சின்ன வயசில் நீங்கள் ஹாப்பியாக இருந்த ஒரு விஷயம் வந்து இப்போ வந்து உங்களுக்கு ஹாப்பியாக இருக்காது. அதான் உண்மை. நல்லா நீங்கள் யோசித்து பார்த்தோம்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசில் நம்ம ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு மிகவும் இன்பத்தை கொடுத்தது. இன்றைக்கி உங்களுக்கு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசில் இருக்கும்போது அந்த விஷயம் வந்து ஒரு பொருட்டாகவே இருக்காது. இதில் என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை வரும். ஆக மொத்தம் அந்த களிப்புலாம் ஒரு களிப்பே இல்லைன்றாரு. எது களிப்பு? உண்மையிலேயும் அந்த கடவுளை உள்ளே பார்த்து அவருடைய ஜோதியாகி அப்போ கிடைக்கிற அந்த இன்பம் வருது பாருங்கள், அதுதான் பேரின்பம். ஏற்கனவே நம்ம இதில் பார்த்துருப்போம், ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் பேரின்பம், பேரின்ப லாபம் இதெல்லாம் பார்த்துருப்போம். கடவுளே நினச்சி அந்த மூணு மணி நேரம் இடைவிடாமல் அந்த சிந்தனைகள்லாம் பண்ணி எவனோ ஒருத்தன் இருக்கானோ அப்போ வந்து ஒரு இன்பம் உண்டாகும். பேரின்ப லாபம், பேரின்பம் அதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம், பார்த்துருக்கோம். அதுதான் உண்மையான இன்பம். மற்ற களிப்பு எல்லாம் களிப்பு இல்லை, அதெல்லாம் வீணு அப்படின்றாரு. உண்டதெல்லாம் மலமே. நம்மளுக்கு தெரியும், நாம் இன்றைக்கி என்னென்ன சாப்பிட்றோமோ அதெல்லாம் அடுத்த நாள் காலையிலையோ மாலையிலையோ இல்லை ரெண்டு நேரத்தில் எப்போயோ எல்லாம் வந்து மலமாக வெளியேறிடுது வெளியாகிடுது. இப்படி நம்மளுக்கே தெரியும், இப்படி நல்லா உறங்கி உண்டு இருக்கவங்க எல்லாருமே இறந்து போயிடுறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா யார் யாருக்கெல்லாம் சாப்பிட்டு மலம் வெளியே வருதோ அவங்களெல்லாம் மரணித்து விடுவார்கள். இது எல்லாம் சர்வ நிச்சயம், சர்வ இது எல்லாருக்குமே உண்மை. நம்ம பார்த்துட்ருக்கோம், யார் யாரெல்லாம் நீங்கள் ஹெ ஹெல்த்தியாக சாப்பிட்டாலும் சரி, ஹெல்த்தி இல்லாமல் சாப்பிட்டாலும் சரி, ஒரு காலத்தில் நீங்கள் வந்து மரணித்து தான் போகிறீங்க. ஆக மொத்தம் இந்த உணவு வந்து உங்களை வந்து வாழ வைக்க நிரந்தரமான அவர் சொல்கிற அந்த மரணமில்லா பெருவாழ்வை கொடுக்க போவது இல்லை. அப்போ நம்ம என்ன வள்ளல் பெருமான் சொன்னது மாதிரி அந்த உணவில் வந்து அரை முதல்ல சாப்பிட்டு பழகி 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 அதுவும் ஒரு ஸ்டேஜில் உணவே இல்லாத நிலை. தூக்கம் இப்போ மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் சொல்கிறாரு, அதுவும் குறைஞ்சி ஒரு மணி நேரம் ஆகி அதுவும் ஜீரோ ஆகி தூக்கமே இல்லாத நிலை. அடுத்து உடல் உறவு, அதுவும் பதினாறு நாளைக்கு ஒரு நாள் சொல்கிறாரு, அதுவும் இல்லாத நிலை. பயம் ஏற்கனவே பூஜ்ஜியம் சொல்லிட்டார். ஸோ இந்த நாலு விஷயங்களையும் நம்ம வந்து என்னைக்கு வந்து இதெல்லாம் எப்போ வரும், இதில் பயணித்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறைக்க முடியும். ஓவர் நைட்டில் வந்து நம்ம எதுவுமே எல்லாமே செஞ்சிட முடியாது. இதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பய பயணித்து இதையெல்லாம் பண்ணும்போது உணவு தேவையில்லாமல், உறக்கம் தேவையில்லாமல், உடலுறவும் தேவையில்லாமல் இருக்கும் அந்த சூழ்நிலையில் என்ன ஆக போகுது? இந்த பாடி அதே அதுக்கு தேவையான உணவை தயாரித்து கொள்ளும். எப்படி பிளான்ட்டு, இப்போ தாவரங்கள்லாம் என்ன பண்ணுது? அது இயற்கையாக அதை தண்ணியை பூமியிலேருந்து உறிஞ்சிக்கிறது, சூரிய ஒளியில் அது சாட்டு வளர்ந்துட்டுருக்கு, மேல் நோக்கி வளருதில்ல. அதே மாதிரி தான் நம்மளும் ஒரு பிளான்ட்டு தான், மனிதனும் ஒரு பிளான்ட்டு தான். அப்போ நம்மளுக்கு தேவையான அந்த இதை உருவாக்கிக்கூடிய அந்த சூழ்நிலைக்கு நம்ம வரணும். அதுதான் வந்து மலம் வராது, அப்போ மல ஜலம் அப்போ வராது. அந்த நிலைமையில் உங்களுக்கு சாவு கிடையாது. இப்போ நீங்கள் சாப்பிட்டு மலம்லாம் உண்டாக்கி சாப்பிட்றீங்க, மலமும் கழிக்கிறீங்க அப்படின்னா மரணம் நிச்சயம். அதுதான் அங்கே சொல்ல வர்றாரு. நீ அப்போ அந்த இதுக்கு மாறு, மாறினால் உங்களுக்கு மரணம் தவிர்த்து கொள்ளலாம். இல்லை எனக்கு அதெல்லாம் வேணான்னா சாப்பிட்டு சாப்பிட்டு மலம் கழிச்சிட்டு நல்லா என்ஜாயபுளாக இருக்கும். ஆனால் ஒரு நாள் டைம் நம்மளுக்கு டைம் வரும்போது நம்ம இங்கேருந்து போய் ஆக வேண்டும் அப்படின்றதான் இதோட கருத்து. அடுத்து பாருங்கள், உட்கொண்டதெல்லாம் குறையே. நம்ம உள் வாங்கிக்கிற கருத்துக்கள் ஆகட்டும், விஷயங்கள் ஆகட்டும், விஷய ஞானம் என்னென்ன இந்த உலகியலில் இருக்கோ நிறைய விஷயங்களை நம்ம உள்ளே வாங்குகிறோம். இது இப்படி தான் பண்ணணும், இது இப்படி இப்படிலாம் செய்யணும், இந்த விஷயம் இப்படிலாம் இருந்தால் தான் கரெக்டுன்னு சொல்லி நம்மளாக ஒரு சில விதிமுறைகள், ஒரு சட்டத்திட்டங்களை உண்டாக்கி அதுபடி வாழ்ந்துகிட்ருக்கோம். அந்த உட்கொண்ட அந்த விஷயங்கள் எல்லாமே குறை குறையுள்ள விஷயங்கள் தான். ஏன்னா இந்த வள்ளல் பெருமான் சொல்கிற சுத்த சன்மார்க்கம் இந்த நெறி தான் வந்து நிறைவானது, மற்றது எல்லாமே குறை உள்ளது தான். நம்மளாக போட்டுக்கிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து உண்மை இல்லை, நம்மளுக்கே தெரியும். ஆனால் நம்ம வந்து அதை வந்து இதுதான் சரின்னு நம்மளுக்குள்ளேயும் மேபி அது பழக்க வழக்கமாக கூட இருக்கலாம். இல்லைன்னா முன்னாடி உள்ளவங்க செஞ்சதையே நம்ம இப்போ அப்படியே ஸ்டீரியோ டைப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அதையே ஃபாலோ பண்ணிக்கிட்டு அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கிறது. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் குறையுள்ள விஷயங்கள். எது நிறைவான விஷயம்? கடவுளை காண வேண்டும், அந்த அருட்பெரும் ஜோதியை கண்டு கடவுள் நிலை அறிந்து அம்மயம் ஆகணும். அதுதான் பூரணத்துவம், நிலையானது. அதை நோக்கிய பயணமாக தான் நம்மளுடைய பயணம் இருக்கணும். ரைட்டு. உலகியலீர் நம்மளை தான் சொல்கிறாரு. இதுவரையும் உண்மை அறிந்திலீரே. இது வரைக்கும் இந்த அட் this moment இப்போ வரைக்கும் நம்ம உண்மையை தெரிஞ்சுக்கல. நம்ம நம்ம இது வரைக்கும் ஓடுறதும் சாப்பிட்றோம், தூங்குறோம், அந்த அப்படியே ரொட்டீனாக பண்ணுற அரைச்சமாகவே அரைச்சி அப்படியே தான் ஓடிட்டுருக்கோம். இதுக்கு முன்னாடி உள்ளவங்க இப்படியே அரைச்சமாவை அரைச்சி இறந்தும் போயிட்டாங்கன்றதை தெரிஞ்சிருந்தோம். அவங்க இறப்புக்கெலாம் போயிட்டு வந்துட்டு குளிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டு அதை மறந்துட்டு நம்மளுக்கு ஒன்றுமே நடக்காத மாதிரி நம்ம பேச நம்ம வேலையை பார்த்துட்ருக்கோம். இது பாருங்கள் எவ்வளோ ஒரு பெரிய பேதமை. இந்த நிலமையில தான் நான் இருக்கேன். ஸோ இந்த நிலமையிலேருந்து இந்த நான் வெளியே வரணும் அப்படின்னா உண்மை அறிந்திலீரே அப்படின்றாரு. அப்போ அதுக்கு என்ன சொல்கிறாரு? இதை விட்டுட்டிங்கன்னா விண்டதனால் என் இனி நீர், அதாவது நீர் இனி என் சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருள் நன்குணர்ந்தேன். இதெல்லாம் விட்டுட்டு நான் சொல்கிற இந்த சமரச சுத்த சன்மார்க்க நெறிக்கு வந்து மெய்ப்பொருள்னால் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அப்படின்னா பொய்ப்பொருள் ஒன்று இருக்குன்னு அர்த்தம். பொய்யான சமயம், அந்த மாதிரி ஜாதி மதம் இதிலெல்லாம் போய் மாட்டி சிக்கி சிக்கு சுற்றி ஒரு பிரயோஜனம் இல்லாமல் அற்ப இன்பம், அற்ப ரொம்ப சொ சொற்பமாக கிடைக்கக்கூடிய அந்த இன்பங்களுக்காக போய் வீணாகி மரணித்து போவதை தவிர்த்து சமரச சுத்த சன்மார்க்கத்துக்கு வந்து மெய்ப்பொருள் என்னன்னு கண்ணு நன்கு உணர்ந்து எண்டகு சிற்றம்பலத்தே எந்தை அருள் அடைமீன் இரவாத வரம் பெறலாம் இன்பம் உறலாமே. என்ன கிடைக்கும்? இரவாத வரம் கிடைக்கும். அப்போ இன்பம்ன்ற என்ன? இரவாமல் இருக்கிறது தான் இன்பம். ஸோ இரவாத வரம் பெறலாம், இன்பம் உறலாம். எங்கே? சிற்றம்பலத்தில் எந்த அருள் அடைமீன். அங்கே தான் நம்ம கடவுளுடைய அருளை வந்து சிற்றம்பலத்தில் வந்து நம்ம சதா சர்வகாலமும் இறைவனையே நினைத்து கொண்டு எல்லா வேலைகளையும் செய்து பழக வேண்டும். அங்கேயே இருந்து நம்ம உள்ளே இருந்து இறைவனை இந்த அருட்பெரும் ஜோதியை நம்ம உள்ளே பார்க்கணும். நம்ம கோயிலில் எல்லா இடத்துலையும் என்ன காட்டுறாங்க? தீபம் புறத்தில் காமிக்கிறாங்க. அந்த இது வந்து புறத்தில் உள்ளது வந்து உள்ளே உள்ளது தான் வெளியே காமிக்கிறாங்க. அதை வந்து நம்ம அங்கேயே பார்த்து வெளியவே போயிடக்கூடாது. உள்முகமாக நம்ம வந்து புருவ மத்தியிலே மனசை வச்சு உள்ள சிற்றம்பலத்தில் உள்ளே போய் சிற்றம்பலத்துக்குள்ளே ஆன்மாவில் ஜோதியாக இருக்க அந்த அருட்பெரும் ஜோதியை நாம் காண வேண்டும். அதை பார்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மரணம் இல்லை. மரணத்தை நூறு சதவீதம் தவிர்த்து கொள்ளலாம். இதுதான் இந்த பாடலில் சொல்கிறாரு. அப்போ இப்போ நான் சொன்னது இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இந்த சன்மார்க்கிலே பயணிக்கும் பொழுது கண்டிப்பாக நாம் அவர் சொல்கிறது வேறு ரொம்ப சுலபமாக தான் இருக்குது. சுலபம்னா களைப்பிடிக்கும் போது அது நம்மளுக்கு பயன்பாட்டிற்கு வரும்போது இலகுவாக ஆகிவிடும். அது வந்து ஒன்றும் கஷ்டம்லாம் இல்லை. நம்ம வந்து அந்த நித்திய கர்ம விதிகள், அந்த ஒழுக்கங்கள் இதெல்லாம் வந்து அதிதீவிர விருப்ப முயற்சி வேணும்னு சொல்கிறார். சும்மா மேம்போக்கெல்லாம் வந்து டச் பண்ணிட்டு போனோம்னா மரணமில்லா பெருவாழ்வை முடிக்க முடியாது. மேபி ஆயில் வேணால் கொஞ்சம் நீடிக்கலாம். ஆனால் முடிந்த முடிவான நிலை வேணும்னா நூறு சதவீதம் நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கியே ஆகணும். அவர் சொன்னபடியே எல்லா வழியிலையும் பின்பற்றணும். இது உங்களுக்கு நான் சொன்ன உங்கள் கருத்துக்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம இதோட இந்த வீடியோவை ஒரு முறை இந்த பாடலை படிச்சுட்டு இதோட வீடியோவை முடிக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம அஞ்சாவது பாட்டை பார்க்கலாம். இனி வரும் பாடல்கள் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு பாடல்களும் பார்த்திங்கன்னா அருமையான விஷயங்களை ரொம்ப தெளிவாக படிக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் விஷய ஞானம் நிறைய இருக்கும் உள்ளுக்குள்ளே.
படிக்க படிக்க ரொம்ப சிம்பிளாக புரிகிற மாதிரியே இருக்கும் நம்மளுக்கு. ஒரு சாதாரண ஒருத்தவங்க படித்தாங்கனாலே புரிஞ்சிடும், ஆஹா இந்த விஷயத்தான் நான் சொல்கிறாரு, இவ்வளோ ஈஸியாக இருக்குதே, நம்ம தான் அதை காம்ப்ளிகேட் பண்ணி வச்சுருக்கிறோம் ஆக்சுவலாக. நான் ஒரு தடவை இதை படிச்சுட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே, நீர் கழித்ததெல்லாம் வீணே, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே, உலகியலீர் இதுவரையும் உண்மை அறிந்திலிரே, விண்டதனால் என் இனி நீர் சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருள் நன்குணர்ந்தே எண்டகு சிற்றம்பலத்தே எந்தை அருள் அடைமின் இரவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே. இதுவரைக்கும் இந்த வீடியோவை பொறுமை காத்து கண்ட உங்கள் அனைவரின் பொற்பாதங்களையும் வள்ளல் பெருமானின் பொற்பாதங்களாக நினைத்து பணிகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.